நீங்கள் ஒரு அறைக்குள் நுழையும் போது அதை உணர்கிறீர்கள், அப்படித்தானே? நீங்கள் தனித்து விடப்பட்டது போன்ற ஒரு கனமான உணர்வு. அனைவரும் உங்களை உற்று நோக்குவது போலவும், உங்களை எடை போடுவது போலவும், அல்லது மோசமாக உங்களை கண்டு கொள்ளாமல் இருப்பது போலவும் ஒரு எண்ணம். ஏன் மக்கள் என்னை விரும்புவதில்லை என்ற கேள்வியை ஒவ்வொரு இரவும் உங்களுக்குள் கேட்டுக்கொள்கிறீர்களா? நிறுத்துங்கள். இது உங்கள் ஆளுமையில் உள்ள குறைபாடு அல்ல. இது உங்கள் பார்வையில் உள்ள ஒரு பிழை. 2026 ஆண்டின் ஆய்வுகள் தனிமைத் தொற்று புத்திசாலி மனிதர்களையே அதிகம் பாதிக்கிறது என்று கூறுகின்றன. நீங்கள் விரும்பத்தகாதவர் அல்ல. நீங்கள் சமூகத் தரவுகளை தவறாக புரிந்து கொள்கிறீர்கள். இன்று உங்கள் சமூக அல்காரிதத்தை நாம் சரி செய்யப் போகிறோம். நீங்கள் ஏன் நிராகரிக்கப்பட்டதாக உணர்கிறீர்கள் என்பதற்கான 10 உளவியல் காரணங்களையும் அறிவியலை பயன்படுத்தி அதை எப்படி சரி செய்வது என்பதையும் நாம் பார்க்கவிருக்கிறோம். இது தற்செயலானது அல்ல. நீங்கள் இனிமேலும் கண்ணுக்குத் தெரியாதவராக இருக்கக்கூடாது என்பதற்காகவே இந்த அல்காரிதம் உங்களை இங்கே கொண்டு வந்திருக்கிறது. வாருங்கள், இந்த அமைப்பை உடைப்போம். காரணம் 1, ஸ்பாட்லைட் விளைவு, அதாவது த ஸ்பாட்லைட் எஃபெக்ட். உங்கள் தவறுகளை அனைவரும் கவனிக்கிறார்கள் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். நீங்கள் தடுமாறினாலோ அல்லது ஒரு சொல்லை தவறாக உச்சரித்தாலோ அந்த அறையே உங்களை பார்த்துச் சிரிப்பதாக எண்ணுகிறீர்கள். இதை உளவியலில் ஸ்பாட்லைட் எஃபெக்ட் என்று அழைப்பார்கள். உண்மை என்னவென்றால், மக்கள் உங்களைப் பற்றி சிந்திக்கவில்லை. அவர்கள் தங்களைப் பற்றியே சிந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களின் வாழ்க்கை படத்தில் நீங்கள் ஒரு சாதாரண கதாபாத்திரம் மட்டுமே. இந்த உண்மை உங்களை சோர்வடையச் செய்யக்கூடாது. இது உங்களை விடுவிக்க வேண்டும். நீங்கள் நினைப்பது போல யாரும் உங்களை உற்று நோக்கவில்லை என்பதால் நீங்கள் இயல்பாக இருக்கத் தொடங்கலாம். காரணம் 2, வெளிப்படைத்தன்மை மாயை, அதாவது த டிரான்ஸ்பரன்சி இல்யூஷன். நீங்கள் பதற்றமாக இருக்கும்போது உங்கள் இதயம் துடிக்கிறது, கைகள் வியர்க்கின்றன. இந்த உள்ளுணர்வுகள் அனைத்தும் மற்றவர்களுக்கு தெளிவாக தெரிகிறது என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். அது தவறு. உங்கள் உள் உணர்வுகளை படிப்பதில் மக்கள் மிகவும் மோசமானவர்கள் என்று அறிவியல் கூறுகிறது. நீங்கள் உள்ளுக்குள் பதற்றமாக உணர்ந்தாலும் வெளியில் அமைதியாகவே தெரிவீர்கள். பிரச்சனை என்னவென்றால், நீங்கள் பதற்றமாக தெரிவதாக நினைத்துக்கொண்டு விசித்திரமாக நடந்து கொள்கிறீர்கள். கண்களை பார்ப்பதை தவிர்க்கிறீர்கள், அமைதியாகி விடுகிறீர்கள். அதுதான் மற்றவர்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்துகிறது. காரணம் 3, பிராட்ஃபால் விளைவு, அதாவது த பிராட்ஃபால் எஃபெக்ட். தவறுகளின் ஈர்ப்பு. நீங்கள் முழுமையானவராக இருக்க முயற்சி செய்கிறீர்கள். குறைகள் இல்லாமல் இருந்தால்தான் மக்கள் விரும்புவார்கள் என்று நினைக்கிறீர்கள். அது தவறு. பிராட்ஃபால் விளைவு என்ன சொல்கிறது என்றால், திறமையான ஒரு நபர் ஒரு சிறிய தவறைச் செய்யும் போது அவர் மக்கள் மத்தியில் அதிகம் விரும்பப்படுகிறார். நீங்கள் குறைகள் அற்றவராக இருந்தால் உங்களை பார்த்து மக்கள் விலகி நிற்பார்கள். நீங்கள் புத்திசாலிதான், ஆனால் காஃபியைச் சிந்தினால் நீங்கள் ஒரு மனிதர் என்று மக்கள் உணர்வார்கள். உங்கள் குறைகளை மறைக்காதீர்கள். அவையே உங்களை மற்றவர்களுடன் இணைக்கும் பாலங்கள்.
காரணம் 6, பெஞ்சமின் பிராங்க்லின் விளைவு, அதாவது த பெஞ்சமின் பிராங்க்லின் எஃபெக்ட். மற்றவர்களுக்கு உதவி செய்தால் அவர்கள் உங்களை விரும்புவார்கள் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். ஆனால் உண்மையில் நேர்மாறானதுதான் உண்மை. பெஞ்சமின் பிராங்க்லின் தன்னை வெறுத்த ஒருவரை நண்பராக்க அவருக்கு உதவி செய்யவில்லை. மாறாக அவரிடம் ஒரு அரிய புத்தகத்தை கடனாக கேட்டார். ஒருவர் உங்களுக்கு உதவி செய்யும் போது அவர் மூளை அதை இப்படி நியாயப்படுத்தும்: நான் இவருக்கு உதவுகிறேன் என்றால் இவர் நல்லவராகத்தான் இருக்க வேண்டும். எப்போதும் சேவகம் செய்வதை நிறுத்துங்கள். பிறர் உங்களுக்காக சிறிது முதலீடு செய்ய அனுமதியுங்கள். சிறிய உதவிகளை கேளுங்கள். காரணம் 5, தனிப்பட்ட முறையில் எடுத்துக்கொள்ளுதல், அதாவது ஆங்கரிங் பையஸ். யாராவது உங்கள் குறுஞ்செய்திக்கு உடனே பதிலளிக்கவில்லை என்றால் அவர்களுக்கு என்னை பிடிக்கவில்லை என்று முடிவு செய்கிறீர்கள். இது ஆங்கரிங் பையஸ். உங்கள் பாதுகாப்பின்மை உணர்வில் நீங்கள் சிக்கியுள்ளீர்கள். ஒருவேளை அவர்கள் வேலையாக இருக்கலாம் அல்லது சோர்வாக இருக்கலாம். நீங்கள் மற்றவர்கள் மீது வெறுப்பை கற்பனை செய்யும்போது நீங்கள் தற்காப்புடன் நடந்து கொள்கிறீர்கள். அதுவே அவர்களை உங்களிடமிருந்து விலக்குகிறது. காரணம் 6, நல்லவர் பொறி, அதாவது அப்பீஸ்மெண்ட் பிஹேவியர். நீங்கள் எல்லாவற்றிற்கும் சம்மதிக்கிறீர்கள். உங்களுக்கென்று தனி கருத்து இல்லை. நல்லவராக இருப்பது பாதுகாப்பானது என்று நினைக்கிறீர்கள். உளவியல் இதை சமாதானப்படுத்தும் நடத்தை என்று அழைக்கிறது. ஆனால் இதில் ஒரு சிக்கல் உள்ளது. எல்லாவற்றிற்கும் தலையாட்டும் ஒருவரை மக்கள் நம்புவதில்லை. அது போலியானதாகத் தோன்றும். உண்மையான பந்தம் என்பது நேர்மையிலிருந்து வருவது, அடிபணிவதிலிருந்து அல்ல. மரியாதையுடன் இருங்கள், ஆனால் உங்களுக்கென்று ஒரு முதுகெலும்பு இருக்கட்டும். காரணம் 7, தனிமை விரும்பி தோரணை, அதாவது த லோன் வுல்ஃப் வைப். உங்களுக்கு யாரும் தேவையில்லை என்று நீங்களே சொல்லிக் கொள்கிறீர்கள். தனிமையை கவசம் போல அணிந்து கொள்கிறீர்கள். ஆனால் மனிதர்கள் சமூக விலங்குகள். தனிமை என்பது உடல் வலியைப் போலவே மூளையில் வலியை உருவாக்குகிறது. தனி ஓநாய் போல நடிப்பதன் மூலம் நீங்கள் உங்களை பாதுகாக்கவில்லை, உங்களை நீங்களே வருத்திக் கொள்கிறீர்கள். பாதிப்புக்குள்ளாவது பலவீனம் அல்ல, அதுவே உறவுக்கான திறவுகோல். காரணம் 8, சமூக ஊடகப் பொறாமை, அதாவது த கம்பேரிசன் ட்ராப். உங்கள் வாழ்க்கையின் திரைக்கு பின்னால் நடக்கும் கஷ்டங்களை மற்றவர்களின் சிறந்த தருணங்களோடு ஒப்பிட்டு பார்க்கிறீர்கள். இன்ஸ்டாகிராமில் அவர்கள் சிரிப்பதை பார்த்து நீங்கள் ஒதுக்கப்பட்டதாக உணர்கிறீர்கள். இது உங்களுக்குள் கசப்புணர்வை ஏற்படுத்துகிறது. நினைவில் கொள்ளுங்கள், சமூக ஊடகம் என்பது ஒரு தொகுக்கப்பட்ட பொய், ஒரு வடிகட்டப்பட்ட புகைப்படம். உங்கள் நிஜத்தை அழிக்க விடாதீர்கள். காரணம் 9, அதீத முயற்சி, அதாவது த இனிஷியேட்டிவ் பாரடாக்ஸ். நீங்கள் தொடர்ந்து 3 முறை குறுஞ்செய்தி அனுப்புகிறீர்கள், சத்தமாகச் சிரிக்கிறீர்கள், நட்பை வற்புறுத்துகிறீர்கள். நீங்கள் அதிக முயற்சி செய்யும் போது உங்கள் மதிப்பு குறைகிறது. அது உங்கள் பாதுகாப்பின்மையை காட்டுகிறது. பொறுமையாக இருங்கள். தன்னம்பிக்கை என்பது அமைதியானது.
காரணம் 10, நீங்கள் கவனிப்பதில்லை. அதாவது த நார்சிசிசம் ஆஃப் ஆங்ஸைட்டி. சமூக பதற்றம் உங்களை சுயநலவாதியாக மாற்றுகிறது. அடுத்து நான் என்ன பேச வேண்டும், நான் எப்படி தெரிகிறேன் என்று கவலைப்படுவதிலேயே உங்கள் கவனம் இருப்பதால் எதிரில் இருப்பவர் சொல்வதை கவனிப்பதை நிறுத்திவிடுகிறீர்கள். மக்கள் தாங்கள் சொல்வதை கேட்க வேண்டும் என்று விரும்புவார்கள். நீங்கள் சுவாரஸ்யமானவராக இருக்க விரும்பினால் முதலில் மற்றவர்களிடம் ஆர்வம் காட்டுங்கள், நடிப்பதை நிறுத்துங்கள், கவனிக்கத் தொடங்குங்கள். இந்த குறிப்புகளில் உங்களை நீங்கள் கண்டறிந்தால் அது நல்லது. விழிப்புணர்வுதான் மாற்றத்தின் முதல் படி. நீங்கள் குறைபாடு உடையவர் அல்ல. உங்கள் மூளையின் கணிப்பில் ஒரு சிறு பிழை இருந்தது, அவ்வளவுதான். நீங்கள் நீங்களாகவே இருக்கலாம். ஆனால் அந்த கவசத்தை கீழே போட வேண்டும். இந்த உலகம் உண்மையான உங்களுக்காக காத்திருக்கிறது. தவறுகள் செய்யும், உதவி கேட்கும் மற்றும் செவிசாய்க்கும் அந்த உண்மையான உங்களுக்காக. இந்த பிழைகளில் எதை நீங்கள் முதலில் சரி செய்யப் போகிறீர்கள்? ஸ்பாட்லைட் விளைவா அல்லது நல்லவர் பொறியா? கீழே கமெண்டில் I am seen என்று பதிவிடுங்கள். நம்மை போன்றவர்களை கண்டறிய இந்த சேனலுக்கு லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி. நீங்கள் தனியாக இல்லை. நீங்கள் வித்தியாசமாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறீர்கள்.